عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد بسم الله الرحمن الرحيم ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه அன்புடையோன் எல்லாம் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக உயிரும் மேலான கண்மணி முகமது அலிஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உயர்வான உமத்துக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரக்குமாக இன்றைய தினம் நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி எல்லாம் ஒன்று புரிவானாக நம்முடைய தொழுகைகளை எல்லாம் பகவல் செய்வானாக நம்முடைய ஹிலாப்ஸை எல்லாம் பகவல் செய்வானாக பரவான வாஜிபான சுண்ணத்தான நம்முடைய வணக்கங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய நோன்பை துவாக்களை திக்கல்களை சவாத்து திலாவத்துகள் போன்ற அனைத்து விவாதத்துகளையும் எல்லா பகவல் செய்வானாக பாவத்தை விட்டும் பாவத்தின் தொடர்பை விட்டு வந்தா பாதுகாப்பானாக மகசரத்தையும் ரஹ்மத்தையும் அல்லா புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானார்கள் வாழும் காலம் எல்லாம் நோய் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமான ஆசியத்தான முழுமையான ஷிஃபாவை பெற்ற வாழ்வை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் தந்தருவானார் கண்ணியமிக்க மம்மியங்களே இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் சூரா யூனுஸ் என்ற சூரா அதை எடுத்து என்ற சூறா இரண்டு சூறாக்கள் போதப்பட்டிருக்கிறது இரண்டு வரலாறுகளை இந்த சூராக்களில் குறிப்பிடுகிறான் முதலாவது நபி நூலிசலாத்தினுடைய வரலாறு மற்றொன்று நபி யூனுஸ் இசலாத்தினுடைய வரலாறு இரண்டு வரலாறுகளை நாம் படிப்பதை விட வரலாறுகளில் முக்கியமான ஒரு இடத்தை நான் இங்கிட்டு காட்ட விரும்புகிறேன் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமானது நபிமார்களுடைய வரலாறுகளிலேயே ரொம்ப விசித்திரமான வரலாறு என்ன பொதுவாக சமுதாயம் பாவம் செய்கிற பொழுது அந்த சமுதாயத்தை அல்லா பிடிப்பான் ஆனால் யூஸ் அலீஸ் அல்லாத்தோடைய வரலாறு அல்லாஹ் சமுதாயத்தை காப்பாத்துட்டு அந்த நபி அல்லாஹ் புரிஷனான் யூன்சலி சலாத்துடைய வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும் மீன் வைத்த யூஸ் நபி அல்லாஹ் சிறை வைப்பான் ஆனால் உண்மையில் பாதிக்கப்பட வேண்டியது தண்டிக்கப்பட வேண்டியது அவங்களுடைய சமுதாயந்தான் அத்தனை ஆண்டு காலம் அந்த சமுதாயத்திற்கு தவமீதை எடுத்து சொல்றாங்க அல்லாஹ் எடுத்து சொல்றாங்க கனிமாவுக்காக போராடுறாங்க அந்த மக்களுடைய இமானுக்காக போராடுறாங்க யூருசலி இஸ்லாமத்தினுடைய தாரவாவுடைய பணி இருக்கிற மகத்தான பணி அந்த மக்கள்கிட்ட பெரிய புரட்சிகரமான தார்வா பணி ஆனா ஒரு செய்வாக எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது வாழ்க்கையிலே நடந்துச்சு என்னன்னா அந்த மக்கள் நீமான் கொள்ள மாட்டேன் ஒரே நியம் மறுத்துட்டாங்க ஒரு உச்ச கட்டமாக நபிமார்கள் நீண்ட காலத்திற்கு பின்னால நிராசை அடைஞ்சிருவாங்க இனிமேல் இந்த மக்கள் நீமான் கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அந்த நபிமார்கள் வருவாங்க

ஒரு சின்னா உத்தரவு வரதுக்கு முன்னால அந்த மக்களின் முடிவு பண்ணிட்டாங்க அல்லாஹுடைய உத்தரவு வெளியே போயிட்டாங்க என்ன நடந்துச்சுன்னா பொதுவாக அல்லாஹுக்கு ஒரு நியதி இருக்கு அல்லாஹுடைய சொன்னது நீங்க குரான்ல பார்க்கலாம் பல இடங்கள்ல அதற்க வரைக்கும் தான் அந்த மக்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கிடுவோம் ஈமான ஏத்துக்கிடுவோம்

சூரியன் கிழக்கிலிருந்து உதித்துக் கொண்டே இருக்கிறது ஒரு நாள் சூர்க்க சூரியன் மேற்குல இருந்து உதிக்க ஆரம்பிக்கும் அப்ப குரானும் ஹதீஸும் சொல்ற அந்த வார்த்தை மேற்கு சூரியன் உதித்ததற்கு பின்னாலேயும் இந்த உலகம் சில நாட்கள் இருக்கும் அப்போ அந்த உதிக்கிறத பார்த்ததற்கு பின்னால ஒரு மூணு மணி நேரம் அல்லது நாலு மணி நேரம் சூரியன் மேற்குல இருந்து உதித்து அப்படி இருக்கும் அதுக்கு பின்னால மறைஞ்சிடும் அதுக்கு பின்னால உள்ள நாட்கள் எல்லாம் சூரியன் உதிக்கும் வளமை போல கிழக்குல இருந்து உதிக்கும் ஆனால் ஒரு நாள் மேற்கு இந்த காட்சியை பார்த்ததற்கு பின்னால ஒருத்தர் களிமா சொல்றா அந்த களிமாவதா ஏற்றுக்க மாட்டான் அல்லாவுடைய அத்தாட்சிகளை பார்த்ததற்கு பின்னால ஒருத்தர் நான் திருந்துறேன் களிமா சொல்றேன் தௌவா செய்யறேன் என்று சொன்னால் அதான் ஏற்றுக்க மாட்டான் அதாப்பு வரும் என்று எச்சரிக்கப்படுகிறவரை அதாவது பயந்து களிமா சொன்னாரு தௌவா செஞ்சாரு அதான் ஏத்துக்கிடுவான் இதே தான் தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை இல்லையும் மூத்த முகத்தை பார்க்கிற வரைக்கும் தான் நான் திருந்தா செய்ய பொழுது தான் மழக்குள் பார்க்கற வரைக்கும் தான் நம்மளுடைய நெருக்கத்துல மலக்குள் முகத்திற்கு முன்னால நிறைய மலக்குமார்கள் வருவார்கள் மலக்கு வருவார்கள் அச்சனுடைய மலக்குகள் வருவார்கள் மலக்குமார்களுடைய பார்வை முதல்ல மூத்துக்கு முன்னால கிடைக்கும் கிராமன் தாத்தி நம்மோடு இருக்கிறாங்க நமக்கு தெரியல நன்மை எழுதுறதுக்கு ஒரு மலக்கு

எனவே எத்தனையோ சமுதாயத்தை அல்ல அழிச்சிருக்கிறான் கண்மலையை பூமியை சொல்ல வச்சு அழிச்சிருக்கிறான் இப்படி எல்லாம் சமுதாயத்தை அழிச்சிருக்கிறான் வருகிற வரைக்கும் தான் பின்னால நான் சொன்னா ஒரு சமுதாயத்தை அல்ல அந்த திருத்த ஏத்துக்க மாட்டான் அந்த தௌபாவை எல்லாம் ஏத்துக்க மாட்டான் அந்த ஈமான் எல்லாம் ஏத்துக்க மாட்டான் இந்த நியதியிலிருந்து விடுபட்டவர்கள் யூருசு இஸ்லாமத்தினுடைய சமுதாயம் மட்டும்தான் நான் அதனால தான் இதை சொல்றேன் இறங்கிடுச்சு கிட்டத்தட்ட அவங்க மேல வரணும் எல்லாருமே பாக்குறாங்க அதாப்ப இத பார்த்ததற்கு பின்னால டோட்டல் ஊர் களிமா சொல்லிடுச்சு குரானு சொல்றான் ஒரு நபியினுடைய சமுதாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் களிமா சொன்ன யூஸ் நபியுடைய சமுதாயம் மட்டும்தான் அப்படி களிமா சொன்னா வேற யாருமே கிடையாது குரானுடைய வரலாறுகளை எதுக்கு சொல்றோம்னா அதுல பெரிய பாடங்கள் இருக்கு நமக்கு அதுல ஒப்பந்தயம் படிப்பு நான் படிக்கணும் குரானுங்கிற வரலாறு கிடையாது கதை சொல்றதுக்கோ வரலாற்று சொல்றதுக்கோ இறக்கப்பட்ட நூல் கிடையாது அந்த ஒரு சரித்திரத்தை பொருளாத சொல்றான் என்று சொன்னா அந்த சரித்திரத்துல இந்த உண்மத்திற்கு எல்லா காலத்திலையும் காலம் எடுக்கிறது நான் ஒரு சரித்திரத்தை இப்ப நான் சொல்றேன் போது உங்களுக்கு வேற பாடங்கள் கிடைக்கும் நான் சொன்ன பாடம் தான் அவசியம் இல்லை எனக்கு எவ்வளவு அறிவு என் அறிவுக்கும் நினைவுக்கும் இருக்கிறத நான் சொல்ல முடியும் இதே விஷயத்தை நீங்க போய் சிந்திக்கிற பொழுது அதுதான் புரான் அதுதான் உடைய கலாம்கள் அப்படித்தான் யார் பார்க்கிறாங்க சொல்ற என்னை விட அல்லா உங்களுக்கு விசாலமான அறிவை தந்திருக்கலாம்

அதை கொஞ்சம் சிந்திக்கணும் முடிந்தால் எடுத்து பாருங்க வடிங்க அந்த வரலாறுகளை அந்த வரலாற்று நான் இங்க வரலாற்றினுடைய ஒரு பகுதியை ஒரு பாயிண்ட மட்டும் நான் இங்க குறித்து நான் சொல்றேன் அல்ல இதுவரைக்கும் அதாவது பார்த்ததற்கு பின்னால ஒரு சமுதாயத்தினுடைய ஈமானை ஏற்றுக்கொண்டதாக வரலாறு கிடையாது அப்படி ஏற்றுக்கொண்ட ஒரே சமுதாயம் நூறு சபையுடைய சரித்திரம் தான் இவங்களை எல்லாம் அழிச்சிருவான்னு நினைச்சிட்டு இவர் வெளியே போயிட்டார் இவர் சலை இஸ்லாம்

மறுபுறத்தை நூகலிக்ஸ் இல்லாத்தனுடைய வரலாறு சொன்னான் லூகலகிக்ஸ் இல்லாத்தனுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் இது அதுக்கு நேர் ஆப்போசிட் அந்த மக்கள் பெரிய அளவோட பண்ணாங்க கேலி பண்ணாங்க அவங்க செஞ்ச கற்பலை கேலி பண்ணாங்க விட்டுட்டு இங்கே எல்லா மக்களையும் அல்லா காப்பாத்திட்டான் அங்கே முழு உலகத்தையும் அல்ல அழிச்சான் இந்த ரெண்டு வரலாறையும் அல்லாஹு தாலா சொல்வதன் கோணமாக நமக்கு கிடைக்கிற பாடம் என்னன்னா நாம யார வாழ்க்கையில ரொம்ப பெரியவங்க அல்லாவுக்கு நெருக்கமானவங்க நம்ம நினைக்கிறோமோ அவங்க அல்லாட்டு சாதாரணமான ஆளா இருக்கலாம் நம்ம பார்வையில சாதாரணமாக இருக்கிறவங்க அல்லாட்டு பெரிய பார்வை உள்ளவங்களாக இருக்கலாம் இந்த வரலாறுல

அவங்க ஓமிகளாந்து இல்லைங்கிறதுனால மக்களை நீங்க வெறுப்பீங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க இவன் எல்லாம் திருந்தவே மாட்டான்னு இவனை நினைக்காதீங்க இவங்க எல்லாம் எங்க திருந்துவாங்க இவன் எல்லாம் எப்படி உருவாட போறான் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா வாழ்க்கையில அப்படி யாரையும் நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க வரலாறு அதுதான் ஏன்னா சமுதாயத்தை கடைசி நிமிஷத்தில் கூட அதுல இருந்து அதெல்லாம் காப்பாத்தி கொண்டு வந்துட்டான் அதனால வாழ்க்கையில தௌபாவோ அல்லாஹ் அல்லாஹூத்தால நாடிட்டா எந்த இடத்துலையும் அவங்களை எல்லாம் மீட்டி கொண்டு வந்துருவான் மறுபுறத்துல வாழ்க்கையில பெரிய ஆளா இருக்கிறோம் நம்ம பெரிய ஆளோட தொடர்புல இருக்கிறோம் பெரிய கோலத்துல இருக்கிறோம் அவங்களை சாதாரணமாக எல்லாம் மாத்திரும் ஹம்சா ரயில்லாவும் ரசூல்லாவுக்கு பாப்பாவோட பிறந்தவர் தான் அபூரகமும் செல்லாலை செல்லு பாப்பாவோட ரெண்டு பேரும் செல்லாலை செல்லத்தை பார்த்த பார்வை இருக்கு பார்த்தாங்க டிய பார்த்த நம்ம தம்பி மகன் தான அப்படின்னு பார்த்தாங்க எப்படி பார்க்கிறோமோ அந்த பார்வை இருக்குது இல்லையா எனவே எந்த சூழ்நிலையிலையும் நாம் யாரையும் எந்த விஷயத்தை வச்சும் ஏளமாக நினைக்க வேண்டாம் அவர் இந்த செஞ்சிட்டாரு மது கடிமையாயிட்டாரு இது கடிமையாயிட்டாரு இப்படி ஒரு தப்பு இருக்குது அவர்கிட்ட என்று சொல்லி நடுசலுங்களா அவர் சொன்னாங்க அவர் நீங்க கேவலப்படுத்தினா அல்லது கேவலமாக நீங்க நினைச்சா அவர் எந்த சூழ்நிலையில் அந்த பாவத்தை செஞ்சாருங்கிறது உங்களுக்கு தெரியாது ஒரு குற்றவாளியை நீங்க எப்படி பார்க்கணும்னு சொன்னாங்கன்னா செல்லா அலி செல்லம் அவங்க இடத்துல இருந்து பாருங்க ஒரு மூமியை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் பார்க்கணும் உண்மையிலே பாவம் செய்யணும்னு நினைச்சு செஞ்சிருக்க மாட்டார் ஏதோ சூழ்நிலை

வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலையும் அவர்களை மீட்டி கொண்டு வருவான் என்பதுதான் இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லுகிற பாடம் அல்லா வரலாறுகளை முழுமையாக உள்வாங்கி அதனுடைய படிக்கணைகளை வாழ்க்கை அமர்சி அல்லா செவானாக السلام عليكم ورحمة الله وبركاته اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتبرعنا وتخشعنا وتمم تقشير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم